அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்னைக்கு மார்ச் பன்னிரெண்டு. டிஎன்பிஎஸ்சி தேர்வுகளுக்கு தயாராகக்கூடியவர்களுக்கு தேவையான, யூபிஎஸ்சி படிக்கக்கூடியவர்களுக்கு தேவையான, ரயில்வே எக்ஸாமுக்கு படிக்கக்கூடியவங்களுக்கு, எஸ்எஸ்சி எக்ஸாமுக்கு படிக்கக்கூடியவங்களுக்கு, மத்திய அரசால மாநில அரசால நடத்தப்படக்கூடிய அத்துணை போட்டித் தேர்வுகளுக்கும் தேவையான நடப்பு நிகழ்வுகள் அப்படிங்கிறத நம்ம தினசரி பார்த்துட்டு இருக்கிறோம். இந்த நடப்பு நிகழ்வுகள் அப்படிங்கிறத வெறுமனே தினசரி நாளிதழ்களில் வரக்கூடிய தகவல்களை மட்டும் கொடுக்கிற ஒரு காரியமா இல்லாம அதை பொது அறிவு, ஜென்ரல் அவேர்னஸ் அப்படிங்கிற மாதிரி போட்டித் தேர்வுக்கு தேவையான பொது அறிவு பாடங்களோட சம சம்மந்தப்படுத்தி நம்ம கொடுத்துட்டு இருக்கிறோம். அந்த அடிப்படையில் ரொம்ப குயிக்காக நமக்கு கழுகு பார்வை அப்படிங்கிற அடிப்படையில் இன்னைக்கு உண்டான செய்தித்தாள்கள் வந்திருக்கக்கூடிய மிக முக்கியமாக போட்டித் தேர்வுகளுக்கு தேவையான விஷயங்கள் மட்டும் குயிக்காக நம்ம பார்த்துருவோம். ஸோ இன்னைக்கு மிக முக்கியமாக என்னென்ன விஷயங்கள் சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னு கேட்டால், ஆஸ்கர் அவார்டு அப்படிங்கிறது இன்னைக்கு போட்டித் தேர்வுகளுக்கு தேவையான முக்கியமான விஷயங்கள் சொல்லப்பட்டிருக்கிறது. ரெண்டாவது, தமிழகத்தினுடைய தேர்தல் ஆணையர் அப்படிங்கிறவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நியமிக்கப்பட்டிருக்கிறார். இது போட்டித் தேர்வுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமானது. உச்சநீதிமன்றம் அப்படிங்கிறது தேர்தல் பத்திரம் குறித்தான மிக முக்கியமான ஒரு எச்சரிக்கையை ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியாவுக்கு கொடுத்திருக்கு. அது போட்டித் தேர்வுக்கு ரொம்ப முக்கியமானது. அதே மாதிரி குடியுரிமை திருத்த சட்டம் அப்படிங்கிறது ஸோ இன்னையிலிருந்து அமுலாகிறது அப்படிங்கிறது நம்முடைய உள்துறை அமைச்சகம் அறிவிச்சிருக்கிறாங்க. அது இன்னைக்கு போட்டித் தேர்வுகளில் ரொம்ப ரொம்ப முக்கியமானது அப்படிங்கிறத பார்க்கிறோம். ஸோ போட்டித் தேர்வுகளுக்கு தேவையான இந்த சிஏஏ அப்படிங்கிற விஷயத்தை குறித்து நம்ம இன்னைக்கு கூடுதல் தகவல்கள் அப்படிங்கிறத பார்க்க போறோம். இந்த ஓப்பன் ஹைமர் அப்படிங்கிற ஒரு திரைப்படம் வந்து ஆஸ்கர்ல ஏழு ஆஸ்கர் அவார்டை வாங்கியிருக்கு. அது குறித்தான ஒட்டுமொத்த காரியங்களையும் நம்ம பார்க்க இருக்கிறோம். இன்டர்நேஷனல் அப்படிங்கிறதுல வந்து பார்த்தீங்கன்னா காசா, அந்த இஸ்ரேலுக்கும் காசாவுக்கும் நடைபெறக்கூடிய அந்த போர் குறித்தான விஷயங்கள். ஸோ அதே போல பாகிஸ்தான்ல ஏற்பட்டிருக்கக்கூடிய இந்த தேர்தல் அப்படிங்கிறதுல அந்த மாற்றங்கள் என்னென்ன ஏற்பட்டிருக்கு, நேபாளம் அப்படிங்கிற நாட்டுல நம்பிக்கை கோரும் தீர்மானம் அப்படிங்கிறது என்ன நடந்திருக்கு, முதன்மை பெண்மணி அப்படிங்கிற மாதிரி அதிபர் சர்தாரி அப்படிங்கிறவருடைய மகள் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இதெல்லாம் இன்னைக்கு போட்டித் தேர்வுகளுக்கு தேவையான ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயங்கள். ஸோ முதலாவதாக இன்னைக்கு போட்டித் தேர்வுல என்ன ரொம்ப முக்கியமான current affairs ல இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, தேர்தல் பத்திரம் அப்படிங்கிறது, எலெக்ஷன் பாண்ட் அப்படின்னு சொல்லுவோம். இந்த எலெக்ஷன் பாண்ட் அப்படிங்கிறது குறித்து ஒவ்வொரு அரசியல் கட்சிகளும் எவ்வளோ எவ்வளோ அமௌண்ட் வந்து பாத்தீங்க அப்படின்னு சொன்னா அதை சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற ஒரு தகவலை என்ன பண்ணியிருக்கு ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா அப்படிங்கிறது இருந்து உச்ச நீதிமன்றம் கேட்டிருக்கு. அதை நாங்கள் ஜூன் மாதத்துக்குள்ள நாங்கள் வெளியிடுகிறோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவலை அவங்க சொல்லியிருக்கிறாங்க. அதற்கெல்லாம் அதற்கு உச்ச நீதிமன்றம் அப்படிங்கிறது கண்டனம் தெரிவிச்சிருக்கு, எச்சரிக்கை கொடுத்திருக்கு. ஸோ என்ன சொல்லியிருக்கிறாங்க, இன்று மாலைக்குள் விவரங்களை சமர்ப்பிக்க உச்ச நீதிமன்றம் உத்தரவு. அதாவது தேர்தல் பத்திரம் அப்படிங்கிறது குறித்தான தகவல்களை நீங்க உச்ச நீதிமன்றத்துல இன்று மாலைக்குள்ள நீங்க வந்து சமர்ப்பிக்கணும் அப்படிங்கிறது உச்ச நீதிமன்றம் அப்படிங்கிறது எச்சரிக்கை கொடுத்திருக்கிறாங்க அப்படிங்கிறத பார்க்கிறோம். ஸோ இதை நம்முடைய காங்கிரஸ் கட்சியினுடைய பொதுச் செயலாளர் அப்படிங்கிறவர் மல்லிகா அர்ஜுனா கார்கே அவர் வந்து வரவேற்றிருக்கிறார். எதிர்கட்சிகள் எல்லாம் வரவேற்றிருக்கிறாங்க. குறிப்பாக தேர்தல் பத்திரம் குறித்தான ஒரு கம்ப்ளீட் அந்த மாதிரி ரெக்கார்ட்ஸ் அப்படிங்கிறத உச்ச நீதிமன்றத்துல இன்னைக்கு ஈவினிங்குள்ள மாலைக்குள்ள சமர்ப்பிக்கணும் அப்படிங்கிறத சொல்லியிருக்கிறாங்க. அடுத்து என்னங்க, அப்போ உங்களுக்கு இதுல எஸ்பிஐ அப்படிங்கிறது நல்லா தெரியணும், இந்த தேர்தல் பத்திரம் அப்படிங்கிறது தெரியணும். ஏன்னா ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா அப்படிங்கிறது எப்போ உருவாச்சு அப்படின்னா பத்தொன்பது ஐம்பத்தி அஞ்சுல தான் ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா உருவாச்சு. அப்ப அதுக்கு முன்னாடி அதுக்கு என்ன பேரு அப்படின்னு சொல்லி பாத்தீங்க அப்படின்னு சொன்னா ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியாவுக்கு இம்பீரியல் வங்கி அப்படிங்கிறது இருக்கும். பத்தொன்பது இருபத்தி ஒண்ணுல அந்த பேங்க் வந்து இம்பீரியல் வங்கி அப்படிங்கிறது இருக்கும். ஸோ அதுக்கு முன்னாடி அந்த பேங்க் என்ன பேர் இருந்துச்சு அப்படின்னு கேட்டா இந்த பிரசிடென்சி பேங்க் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பிரசிடென்சி பேங்க் அப்படின்னு சொன்னாவே இந்த பேங்க் ஆஃப் பெங்கால் அப்படிங்கிறது, பேங்க் ஆஃப் பாம்பே அப்படிங்கிறது, ஸோ பேங்க் ஆஃப் மெட்ராஸ் அப்படிங்கிறது, இந்த மூணு வங்கிகள் சேர்ந்து தான் பத்தொன்பது இருபத்தி ஒண்ணுல இம்பீரியல் வங்கின்னு மாறுச்சு. அந்த இம்பீரியல் வங்கி தான் பத்தொன்பது ஐம்பத்தி அஞ்சு அப்படிங்கிறதுல வந்து ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா அப்படிங்கிறது மாறுச்சு. இப்போ எஸ்பிஜி ஸ்டேட் பேங்க் குரூப்ஸ் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இது நமக்கு ஒரு அடிப்படையான விஷயம். அப்ப ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா ஆக்ட்னாவே பத்தொன்பது ஐம்பத்தி அஞ்சு தான். இப்போ ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா உருவானதே பத்தொன்பது ஐம்பத்தி அஞ்சு தான். அப்ப அதுக்கு முன்னாடி இம்பீரியல் வங்கி பத்தொன்பது இருபத்தி ஒண்ணு. அப்ப அதுக்கு முன்னாடி என்ன பேங்க் அப்படின்னு பாத்தீங்கன்னா பிரசிடென்சி பேங்க். இந்த பிரசிடென்சி பேங்க் அப்படிங்கிறது பதினெட்டு ஜீரோ ஒன்பது அப்படிங்கிறதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா குறிப்பாக நம்முடைய பேங்க் ஆஃப் பெங்கால் அப்படிங்கிறது இருக்கும். பதினெட்டு நாற்பது அப்படிங்கிறதுல பேங்க் ஆஃப் பாம்பே அப்படிங்கிறது இருக்கும். பதினெட்டு நாற்பத்தி மூணு அப்படிங்கிறதுல பேங்க் ஆஃப் மெட்ராஸ் இருக்கும். இந்த மூணு பேங்கையும் மெர்ஜ் பண்ணி தான் பத்தொன்பது இருபத்தி ஒண்ணுல பேங்க் இது இம்பீரியல் பேங்க்னு கொண்டு வந்தாங்க. அது பத்தொன்பது ஐம்பத்தஞ்சுல எஸ்பிஐன்னு உருவாச்சு. இப்ப தேர்தல் பத்திரம் அப்படிங்கிறத குறித்து நம்ம பேசிட்டோம். தேர்தல் ஆணையம் அப்படின்னாவே முன்னூத்தி இருபத்தி நாலுல இருந்து முன்னூத்தி இருபத்தி ஒன்பது வரைக்கும். சீஃப் எலெக்ஷன் கமிஷனர் அப்படின்னாவே ராஜீவ் குமார். இப்ப ரீசெண்டா யாரு எலெக்ஷன் கமிஷனர் அப்படிங்கிறவர் ராஜினாமா பண்ணார் அப்படின்னு கேட்டா தருண் கோயல். அடுத்து முக்கியமான தகவல் அப்படிங்கிறது தமிழகத்தினுடைய தேர்தல் ஆணையராக அப்படிங்கிறது ஜோதி நிர்மலாசாமி ias அவர்கள் நியமிக்கப்பட்டிருக்கிறார் அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுங்க. ஏற்கனவே யாரு சார் இருந்தா அப்படின்னு சொன்னா பி வி நாகரத்னா அவர், சார் we Palanikumar அப்படிங்கிறவர் இருந்தார். இந்த we Palanikumar அப்படிங்கிறவருடைய ஓய்வுக்கு பிறகு இப்ப தமிழகத்தினுடைய தேர்தல் ஆணையராக ஜோதி நிர்மலசாமி ias அவர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறார் அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுங்க. சோ இது யாரு தேர்ந்தெடுப்பாங்க? எலெக்ஷன் கமிஷனர் அப்படின்னு சொன்னாவே குடியரசுத் தலைவர் அவங்க தான் தேர்ந்தெடுப்பாங்க அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுங்க. இதுவும் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. சோ யாருங்க நம்ம தமிழகத்தினுடைய தேர்தல் அதிகாரியா இருக்கிறா அப்படின்னா சத்யபிரதாப் சாகு. இந்த அதிகாரிங்கிறது வேற, ஆணையருங்கிறது வேற. அதிகாரியா இருக்கிறவரு சத்யபிரதா சாகு அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுங்க. இப்ப ரீசெண்டா கமிஷனராக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறவர் தான் யாரு அப்படின்னு கேட்டா ஜோதி நிர்மலா சாமி ias அவங்க வந்து தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறாங்க. இவங்களும் ரொம்ப ரொம்ப முக்கியமானது இன்னைக்கு அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுங்க. ஸோ இது இந்த அறிக்கையை யாரு கொடுத்திருக்கிறா அப்படின்னு கேட்டா நம்முடைய தமிழகத்தினுடைய தலைமைச் செயலாளர் சிவதாஸ் மீனா ias அவர்கள் அப்படிங்க அவங்க தான் இந்த தகவலை சொல்லியிருக்கிறாங்க. இதுவும் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஸோ அடுத்து இன்னைக்கு உண்டான செய்தித்தாள்களில் வரக்கூடிய முக்கியமான current affairs அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, குடியுரிமை திருத்த சட்டம் அமல் அப்படிங்கிறது மத்திய அரசு அறிவிப்பு அப்படிங்கிறத சொல்லியிருக்கிறாங்க. இதுவும் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஏன்னா ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுலேயே இந்த சிஏஏ அப்படிங்கிறது, சிஏபி அப்படின்னு சொன்னா சிட்டிசன்ஷிப் அமெண்ட்மெண்ட் பில்லுன்னு சொல்லுவாங்க. இந்த சிஏஏ அப்படின்னு சொன்னாவே சிட்டிசன்ஷிப் அமெண்ட்மெண்ட் ஆக்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. என்னங்க இந்த சிஏஏ சொல்லுது? ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுலயே குடியரசுத் தலைவருடைய ஒப்புதல் அப்படிங்கிறது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுலயே கிட்டத்தட்ட ஒரு மூன்று ஆண்டுகள் ஆயிடுச்சு. ஏன்னா எந்த ஒரு சட்டமும் குடியரசுத் தலைவர் ஒப்புதல் கொடுத்துட்டார் அப்படின்னு சொன்னா ஆறு மாதத்திற்குள்ளாக அப்படிங்கிறது வந்து அது அமுல்படுத்தப்படணும் அப்படிங்கிற ஒரு நியதி இருக்கிறது. ஆனா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுக்கு கொடுத்துட்டு இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரைக்கும் அதை வந்து காலதாமதப்படுத்தி காலதாமதப்படுத்தி அதை மேலும் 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 வந்து பாத்தீங்க அப்படின்னு சொன்னா அதற்கான ஒப்புதல் அப்படிங்கிறத தாமதப்படுத்தி கொண்டு வந்திருக்கிறாங்க. ஸோ இது வந்து தேர்தல் உத்திக்காக இதை மத்திய அரசு பயன்படுத்துது அப்படின்னு சொல்லி எதிர்கட்சிகள் குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. இது எப்போவே வந்து பாத்தீங்க அப்படின்னு சொன்னா இம்ப்ளிமெண்ட் பண்ணிருக்கலாம். ஆனாலும் கூட இது வந்து செக்குலார் அப்படிங்கிறத பாதிக்குது. இந்தியாங்கிறது ஒரு மத சார்பற்ற நாடு, ஆனா இதுல மத சார்பற்ற காரியம், மத சார்புள்ள காரியங்கள் சொல்லப்படுது அப்படிங்கிறத எதிர்கட்சிகள் அப்படிங்கிறத குற்றச்சாட்டு தெரிவிச்சிருக்கிறாங்க. நம்முடைய முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் இதை எதிர்த்திருக்கிறார். ஸோ அதே மாதிரி பினராயி விஜயன் கேரளாவோட முதலமைச்சர் அப்படிங்கிறது இதை ஒருபோதும் நாங்கள் அனுமதிக்க மாட்டோம்னு சொல்லியிருக்கிறார். வெஸ்ட் பெங்கால் அப்படிங்கிற விஷயம் நல்ல விஷயம் தான் ஏற்றுக்கிறோம், நல்ல விஷயம் இல்லாத போது இதை எதிர்ப்போம் அப்படின்னு மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. தமிழக வெற்றி கழகம் அப்படின்னு சொல்லக்கூடிய கட்சி ஆரம்பிச்சிருக்கிற நடிகர் விஜய் இது வந்து முதலாவதாக எதிர்ப்பு தெரிவிச்சிருக்கிறார். இது ஒட்டுமொத்த இந்தியாவோட எதிர்கட்சிகள் பூராமே இதை எதிர்க்கக்கூடிய சொல்றாங்க. அது என்னங்க இந்த சிஏஏ அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, ரெண்டாயிரத்தி பதினாலு அப்படிங்கிறது டிசம்பர் அந்த முப்பதுக்கு முன்னாடி யார் யாரெல்லாம் வந்து பாத்தீங்க அப்படின்னு சொன்னா, ஸோ நம்ம இந்தியாவிலிருந்து மைக்ரேட் ஆகி போயிருக்கிறாங்க இல்லையா, குறிப்பாக இஸ்லாமிய நாடுகள், பங்களாதேஷா இருக்கட்டும், பாகிஸ்தானா இருக்கட்டும், ஆப்கானிஸ்தான் இருக்கட்டும், அங்கு இருந்து வந்திருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள் அல்லாதவர்கள். அப்ப அந்த இஸ்லாமியர்கள் அல்லாதவர்கள் நம்ம இந்தியாவுல குடியுரிமை கோரலாம் அப்படிங்கிறத சொல்றாங்க. ஸோ யாரெல்லாம் இருக்கலாம்? இந்துக்களா இருக்கலாம், ஸோ சீக்கியர்களா இருக்கலாம், பௌத்தர்களா இருக்கலாம், கிறிஸ்தவர்களாக இருக்கலாம். அந்த மாதிரி இருக்கக்கூடிய, அதாவது இஸ்லாமியர்கள் அல்லாதவர்கள் இந்தியாவுக்குள்ள நீங்க வந்து குடியுரிமையை கோரலாம் அப்படிங்கிறத அந்த சிஏஏ. ஸோ குடியுரிமை திருத்த சட்டம் அப்படிங்கிறது அமுல்படுத்தப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி மத்திய அரசாங்கம் அறிவிச்சிருக்கிறாங்க. இன்னைக்கு அது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அது சம்பந்தப்பட்ட தகவல்களையும் நீங்க ஏற்கனவே நம்முடைய தென்றல் ஐஏஎஸ் அகாடமியோட current affairs கிளாஸ்ல சிஏஏ பத்தி கம்ப்ளீட், அது பில்லுனா என்ன, அந்த அமெண்ட்மெண்ட் எப்படி கொண்டு வந்தாங்க, அது எப்படி வந்து ஆக்டா மாறிச்சு, குடியரசுடைய ஒப்புதல் என்னைக்கு வழங்கப்பட்டுச்சு அப்படிங்கிற காரியத்தை கொடுத்தலாம் நம்ம முக்கியமா சொல்லியிருக்கிறோம். அடுத்து இன்னைக்கு உள்ள கரண்ட் அஃபேர்ஸ்ல எடிட்டோரியல் பார்ட்ல முக்கியமா சொல்லியிருக்காங்க, காந்தியடிகளும் தண்டி யாத்திரையும் அப்படிங்கிறத பத்தி சொல்லியிருக்கிறாங்க. இந்த காந்தியடிகளும் தண்டி யாத்திரையும் அப்படின்னு சொல்லும்போது காந்தியடிகளை பத்தி சொல்றதா இருந்தா பதினெட்டு அறுபத்தி ஒன்பது அக்டோபர் ரெண்டுல குஜராத்ல ராஜ்கோட்ல போர்பந்தர் அப்படிங்கிற ஊர்ல பிறந்தாரு.
அதுக்கப்புறம் முக்கியமானது அவரை பத்தி பார்க்கும்போது அவர் பதினெட்டு தொண்ணூத்தி மூணு அப்படிங்கிறது சவுத் ஆப்பிரிக்கா போயிடுறாரு வழக்கறிஞர் பணி. அதுக்கப்புறம் மீண்டும் பத்தொன்பது பதினஞ்சு அப்படிங்கிறது ஜனவரி ஒன்பதாம் தேதி இந்தியா வருகிறார். அதைத்தான் அந்த என்ஆர்ஐ டேன்னு சொல்லுவோம். பத்தொன்பது பதினஞ்சுலேயே சபர்மதியில ஆசிரமத்தை தொடங்குறார். அதுக்கப்புறம் பத்தொன்பது பதினாறு பதினேழு பதினெட்டுல முக்கியமான காலகட்டமா அவருடைய அந்த தனி நபராக ஒரு வந்து போராட்டங்கள் எடுக்கிறார். அகமதாபாத் மில் போராட்டம், கேதார் அப்படிங்கிற போராட்டம், சம்பரான் போராட்டம் அப்படின்னு. ஆனா பத்தொன்பது இருபதுல ரொம்ப ரொம்ப முக்கியமானது இவருடைய பங்களிப்பு என்னன்னு சொல்லி பாத்தீங்கன்னா அந்த நான் கோஆபரேஷன் மூவ்மெண்ட், ஒத்துழையாமை இயக்கம், ஆங்கில அரசுக்கு எதிராக அது வந்து பாத்தீங்கன்னா அகிம்சை வழியில போராடி அப்படிங்கிறது வந்து ஒரு தனிப்பெரும் அப்படி மாதிரி ஒரு நபராக ஒரு காட்சியளிக்கிறார். பத்தொன்பது இருபதுல இருந்து இருபத்தி ரெண்டு வரைக்கும் நான் கோஆபரேஷன் மூவ்மெண்ட் கரெக்டா வந்து பிப்ரவரி அஞ்சாம் தேதி பத்தொன்பது இருபத்தி ரெண்டுல சௌரி சௌரா அப்படிங்கிற ஒரு இன்சிடென்ட்ல இவர் வந்து கைது செய்யப்படுவார். அப்ப வந்து அவர் தற்காலிகமா டெம்பரரியா வந்து அதை சஸ்பெண்ட் பண்ணுவார். எதை? நான் கோஆபரேஷன் மூவ்மெண்ட். ஸோ அதுக்கப்புறம் இவரோட முக்கியமான பங்களிப்பு பார்த்தீங்கன்னா பத்தொன்பது இருபத்தி நாலு அப்படிங்கிறது கர்நாடகாவில் பெலகாம் அப்படிங்கிற காங்கிரஸ் மாநாட்டுக்கு இவர் தலைமை தாங்குவார். அதுக்கப்புறம் முக்கியமானது பார்த்தீங்கன்னா பத்தொன்பது முப்பது அப்படிங்கிறது அந்த வட்டமேசை மாநாடுகள். பத்தொன்பது முப்பது அப்படிங்கிறது தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த தண்டி மார்ச் கரெக்டா மார்ச் பன்னெண்டாம் தேதி அப்படிங்கிறது ஆரம்பிச்சு ஏப்ரல் ஆறாம் தேதி முடிப்பாரு. அந்த தண்டி யாத்திரை கொடுத்து இன்னைக்கு காந்தியடிகளும் தண்டி யாத்திரையும் குறித்து சொல்லியிருக்கிறாங்க. இந்த தண்டி யாத்திரை தான் வந்து பாத்தீங்கன்னா காந்திஜியை ரொம்ப ரொம்ப அது வந்து அவருடைய பிரசித்தி பெற்ற ஒரு நபராக இந்தியாவில் காமிச்ச ஒரு நிகழ்வு அப்படின்னு கேட்டால் அந்த தண்டி யாத்திரை அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கலாம். ஏன்னா பத்தொன்பது முப்பது அப்படிங்கிறது வந்து ஸோ குஜராத் அப்படிங்கிறதுல சபர்மதி ஆசிரமத்துல வந்து தண்டி வரைக்கும் அவர் நடந்தே செல்வார் அப்படிங்கிறது, அதுவும் அகிம்சை வழியில போராடினார் அப்படின்னு. அதே பத்தொன்பது முப்பது நம்முடைய தமிழ்நாட்டுல ராஜாஜி திருச்சியிலிருந்து வேதாரண்யம் வரைக்கும். அதே பத்தொன்பது முப்பது அப்படிங்கிறது கேரளாவில் கேளப்பன். அதே பத்தொன்பது முப்பது அப்படிங்கிறது ஆந்திர பிரதேசத்துல வந்து டி பிரகாசம். அதே பத்தொன்பது முப்பது அப்படிங்கிறது வந்து கடலே இல்லைனாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு கான் அப்துல் கபார் கான் அப்படிங்கிறவர் வந்து வட இந்தியாவில் இதை முன்னெடுத்து போனாரு. அது வந்து அதனாலதான் அவருக்கு வந்து எல்லை காந்தி, பிராண்டியர் காந்தி அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுவார். இதெல்லாம் ரொம்ப ரொம்ப முக்கியமானதுங்க. இன்னைக்கு அது குறித்து சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி. ஸோ அதுக்கப்புறம் ரொம்ப முக்கியமானது இன்னைக்கு என்ன சார் அப்படின்னு சொன்னா மக்களவை தேர்தலை சுதந்திரமாக நடத்த நடவடிக்கை, அதாவது வருகிற இது ஏப்ரல் மாதங்கள்ல அப்படிங்கிற மாதிரி வந்து பாத்தீங்கன்னா நம்முடைய இந்தியாவினுடைய பதினெட்டாவது பாராளுமன்ற தேர்தல் லோக்சபா எலெக்ஷன் அப்படிங்கிறது நடக்குது. ஸோ அதுல அதை வந்து ரொம்ப பாதுகாப்பா நடத்தணும், சுதந்திரமாக நடத்தணும் அப்படிங்கிற மாதிரி தேர்தல் பார்வையாளர்களுக்கு தலைமை தேர்தல் ஆணையர் நம்முடைய ராஜீவ் குமார் அவர்கள் வந்து பாத்தீங்க அப்படின்னு சொன்னா உத்தரவு கொடுத்திருக்கிறார் அப்படிங்கிற ஒரு தகவலை பார்க்கிறோம். இப்ப தேர்தல் ஆணையம்னாவே ஆர்டிகல் முன்னூத்தி இருபத்தி நாலுல இருந்து முன்னூத்தி இருபத்தி ஒன்பது தேர்தல் தலைமை தேர்தல் ஆணையர் அப்படின்னாவே ராஜீவ் குமார் அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கணும். இவங்க வந்து செமி ஜுடிஷியல் பாடி. அப்ப இது வந்து நான் கான்ஸ்டிடியூஷனல் பாடியா கான்ஸ்டிடியூஷனல் பாடியான்னு பாத்தீங்கன்னா it is purely constitutional body. அதாவது ஆர்டிகல் வந்துருச்சுனாவே அது கான்ஸ்டிடியூஷனல் பாடி. ஸோ மக்களவை தேர்தல் அப்படிங்கிறத குறித்து இன்னைக்கு சொல்லியிருக்கிறாங்க. அதே மாதிரி தேர்தல் ஆதாயத்துக்காக தான் பிரதமர் தமிழகம் வருகிறார் அப்படிங்கிற குற்றச்சாட்டையும் தமிழக அரசு சொல்லியிருக்கு. தொடர்ந்து தமிழகத்துக்கு அப்படிங்கிறது தொடர்ந்து நம்முடைய பாரத பிரதமர்கள் விசிட் அடிச்சுட்டே இருக்கிறார். அதை வந்து தேர்தல் ஆதாயத்துக்கு தான் அவர் வருகிறார் அப்படிங்கிற ஒரு காரியத்தையும் சொல்லியிருக்கிறாங்க. அதுவும் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இன்னைக்கு நம்ம என்ன current affairs ல போட்டித் தேர்வுகளுக்கு தேவையான முக்கியமான விஷயங்களை பத்தி பேசியிருக்கிறோம்.
அதே மாதிரி மேற்கு வங்காளத்துல பாஜகவையும் நாங்க தோற்கடிப்போம், திரிணாமுல் காங்கிரஸையும் நாங்க தோற்கடிப்போம் அப்படின்னு சொல்லி சீதாராம் யெச்சூரி அப்படிங்கிறவர் சொல்லியிருக்கிறார். இவர் வந்து மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்டினுடைய பொதுச் செயலாளர். மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்டினுடைய பொதுச் செயலாளர் சீதாராம் யெச்சூரி அவர்கள் மேற்கு வங்காளத்துல நாங்க பாஜகவையும் தோற்கடிப்போம், திரிணாமுல் காங்கிரஸையும் தோற்கடிப்போம் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். ஸோ ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஏன்னா திரிணாமுல் காங்கிரஸ் டோட்டல் சீட்லையும் அங்க நிக்குது. எங்க வெஸ்ட் பெங்கால்ல மம்தா பானர்ஜி தலைமையில காங்கிரஸ் நாங்க வந்து கொடுக்க மாட்டோம்னு சொல்லியிருக்கு. ஏன்னா காங்கிரஸ் அப்படிங்கிறத விட அங்க ரொம்ப முக்கியமானது கம்யூனிஸ்டுக்கும் திரிணாமுல் காங்கிரஸ் தான் முதல் போட்டி, அப்புறம் தான் காங்கிரஸுக்கும் பிஜேபிக்குமான போட்டி இருக்கு அப்படிங்கிறத நீங்க பார்க்க முடியும். நீண்ட காலமாக கம்யூனிஸ்ட் கோலுச்சுன ஒரு மாநிலம் அது அப்படிங்கிறது. இப்போ ரீசெண்டா வந்து பார்த்தீங்கன்னா மம்தா பானர்ஜி திரிணாமுல் காங்கிரஸ் அப்படிங்கிறது. ஸோ அங்க முக்கியமா சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக போட்டித் தேர்வுக்கு முக்கியமான ஒரு விஷயம் அப்படிங்கிறது எழுத்தாளர் கண்ணையன் தட்சிணாமூர்த்தி. இது கண்டிப்பாக போட்டித் தேர்வுல கேட்பதற்கான வாய்ப்பு இருக்கு. எழுத்தாளர் கண்ணையன் தட்சிணாமூர்த்திக்கு அப்படிங்கிறது வந்து சாகித்ய அகாடமி மொழிபெயர்ப்புக்கான சாகித்ய அகாடமி விருதுகள் வந்து இந்த டிரான்ஸ்லேட்டருக்கு ஒரு விருது கொடுப்பாங்க. அந்த அடிப்படையில எழுத்தாளர் தமிழக எழுத்தாளர் கண்ணையன் தட்சிணாமூர்த்திக்கு சாகித்ய அகாடமியோட மொழிபெயர்ப்பு விருது கொடுத்திருக்கிறாங்க. இவருடைய இவருடைய இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான, அதாவது இலக்கிய உலகில் உயரிய விருதாக சாகித்ய அகாடமி விருது கருதப்படுகிறது. இந்தியாவில் அங்கீகரிக்கப்பட்ட இருபத்தி நான்கு மொழிகளில் அப்படிங்கிறது இது இது வெளியாகும் சிறந்த இலக்கிய படைப்புகளுக்கு இந்த விருது ஆண்டுதோறும் அளிக்கப்பட்டு வருகிறது. அதன்படி தமிழில் சிறந்த மொழிபெயர்ப்புக்கான சாகித்ய அகாடமி விருது கண்ணையன் தட்சிணாமூர்த்திக்கு அறிவிக்கப்பட்டுள்ளது அப்படிங்கிறத சொல்றாங்க. ஸோ ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அருணாச்சல் பிரதேஷ் மாநிலத்தை சார்ந்த எழுத்தாளர் சோ மமாங் தை, மமாங் தை அப்படிங்கிறது அருணாச்சல் பிரதேசத்துல மமாங் தை அப்படிங்கிறவர் எழுதிய தி பிளாக் ஹில் அப்படிங்கிற ஆங்கில நாவல். ஞாபகம் வச்சுங்க, அருணாச்சல் பிரதேசத்தோட எழுத்தாளர் சோ மமாங் தை எழுதிய தி பிளாக் ஹில் என்ற ஆங்கில நாவலை கருங்குன்றம் அப்படிங்கிற தமிழ்ல மொழிபெயர்க்கிறார். கருங்குன்றம், த பிளாக் ஹில் அப்படிங்கிறத கருங்குன்றம் அப்படின்னு சொல்லி எழுத்தாளர் கண்ணையன் தட்சிணாமூர்த்தி அவர்கள் அப்படிங்கிறத வந்து பாத்தீங்க அப்படின்னு சொன்னா மொழிபெயர்த்திருக்கிறார். அவருக்காக ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சாகித்ய அகாடமி அப்படிங்கிற மொழிபெயர்ப்புக்கான விருது அப்படிங்கிறது கிடைச்சிருக்கு. அடுத்த அடுத்து என்ன சொல்லியிருக்கிறார் நம்முடைய பாரத பிரதமர் அவர்கள், பாஜகவோட மூன்றாவது ஆட்சியில, ஏன்னா ஏற்கனவே ரெண்டாயிரத்தி பதினாலு டு பத்தொன்பது, இப்ப பத்தொன்பதுல இருந்து இருபத்தி நான்கு, மூன்றாவதும் நாங்க தான் அமைப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இருபத்தி நாலு டு இருபத்தி ஒன்பது. அப்படி அமைந்தால் பெண்கள் சக்திக்கு புதிய அத்தியாயம் அப்படிங்கிறது உண்டு அப்படிங்கிறது பிரதமர் மோடி அவர்கள் பேசியிருக்கிறார். இந்த பெண்கள் சக்தி அப்படின்னாவே நாரி சக்தி. இந்த ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நம்முடைய பாரத பிரதமர்கள் எவ்வாறு அறிவிச்சிருக்கிறார் அப்படின்னா நாரி சக்தி, பெண்கள் சக்தி அப்படிங்கிற மாதிரி தான் அறிவிச்சிருக்கிறார். ஸோ மத்திய அரசும் அறிவிச்சிருக்கிறது, இது தனிப்பட்டவர் அப்படின்றது கிடையாது. ஸோ இதுவும் இன்னைக்கு போட்டித் தேர்வுகளில் ரொம்ப ரொம்ப முக்கியமானது அப்படிங்கிறது. அதே மாதிரி கர்நாடகம், கர்நாடகத்துல கடந்த நாற்பது ஆண்டுகள் இல்லாத அளவுக்கு அங்க வறட்சி நிலவுகிறது, தண்ணீர் தட்டுப்பாடு இருக்கிறது அப்படிங்கிறத ஸோ அங்க இருக்கக்கூடிய அவங்களுடைய நீர் பாசனத்துறை அமைச்சர், நீர்வளத்துறை அமைச்சர் அப்படிங்கிறவர் அவர் தான் வந்து பாத்தீங்கன்னா துணை முதலமைச்சராகவும் இருக்கிறார். ஸோ துணை முதல்வர் டி கே சிவகுமார் அவர்கள் அறிவிச்சிருக்கிறார், நாற்பது ஆண்டுகள் இல்லாத அளவுக்கு கர்நாடகத்துல தண்ணீர் பற்றாக்குறை, வறட்சி காணப்படுகிறது அப்படிங்கிறத சொல்லியிருக்கிறாங்க. இதுவும் ரொம்ப ரொம்ப முக்கியமானது அப்படிங்கிறது.
அடுத்து ரொம்ப ரொம்ப சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜில ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு தகவல், அதிநவீன Agni five, Agni one, Agni two, Agni three, Agni four, Agni five. இந்த அக்னி புத்திரன் அப்படின்னு சொன்னாவே நம்ம ஏபிஜே அப்துல் கலாம் தான் சொல்லுவோம். அக்னி ஃபைவ், அக்னினாவே காண்டினென்ட் டு காண்டினென்ட் அப்படிங்கறத ரீச் பண்ணக்கூடிய ஒரு பேலிஸ்டிக் மிசில் அப்படிங்கிறத சொல்லுவோம் இல்லைங்களா, ஏவுகணை. அப்ப அக்னி அஞ்சு அப்படிங்கிற ஏவுகணை முதல் முறையாக சோதனை வெற்றி பெற்றிருக்கிறது. சோ பிரதமர் மோடி அவர்கள் இஸ்ரோவை பாராட்டி இருக்கிறார். சோ இது என்ன சொல்லியிருக்காங்கன்னா, திவ்யாஸ் திரா அப்படிங்கிற திட்டத்தின் கீழ், இதுவும் முக்கியமான திட்டங்கள், திட்டங்கள்ல இருந்து யோஜனா அப்படிங்கிறதுல இருந்து கண்டிப்பாக நிறைய கேள்விகள் வரும். ஸோ அந்த அடிப்படையில ஸோ திவ்ய சாரி திவ்யாஸ் திரா, அப்ப திவ்யாஸ் திரா அப்படிங்கிற திட்டத்தின் கீழே அக்னி அஞ்சு அப்படிங்கிற ஏவுகணையின் முதல் சோதனை வெற்றிகரமாக நடத்தப்பட்டதற்கு பாதுகாப்பு ஆராய்ச்சி மேம்பாட்டு அமைப்பு டிஆர்டிஓ அப்படிங்கிறதுக்கு வந்து பாரத பிரதமர் அவர்கள் மோடி அவர்கள் பாராட்டு தெரிவிச்சிருக்கிறார். ஒரே நேரத்துல பல்வேறு இலக்குகளை குறிவைத்து தாக்கும் அக்னி ஏவுகணை உள்நாட்டிலேயே, அதாவது டிஆர்டிஓலேயே அது வந்து தயாரிக்கப்பட்டிருக்கிறது அப்படிங்கிறத சொல்லியிருக்கிறாங்க. இது ஐயாயிரம் கிலோமீட்டர் இலக்கை தாக்கக்கூடியது. ஸோ ஐயாயிரம் கிலோமீட்டர் அப்படிங்கிறத தாக்கக்கூடியதுதான் கிட்டத்தட்ட அக்னி அஞ்சு அப்படிங்கிற ஏவுகணை சோதனை வெற்றி பெற்றிருக்கிறது. ஸோ இன்னைக்கு போட்டித் தேர்வுகள்ல இதுவும் ரொம்ப ரொம்ப முக்கியமானது அப்படிங்கிறத பாருங்க. அடுத்தாப்புல நமக்கு இந்த ஜிஎஸ்டி குறித்து சொல்லியிருக்கிறாங்க. ஜிஎஸ்டி அப்படின்னாவே உங்களுக்கு தெரியும், குட்ஸ் அண்ட் சர்வீஸ் டாக்ஸ் அப்படிங்கிறது, பாதுகாப்புத்துறை அப்படிங்கிறதுக்கு ஐம்பது சதவிகிதம் அப்படிங்கிறத சொல்லியிருக்கிறாங்க. தென் மாலத்தீவு அப்படிங்கிற ஒரு விஷயமும் கரண்ட் அஃபேர்ஸ்ல இன்னைக்கு வந்திருக்கு. மாலத்தீவுல இந்திய ராணுவ வீரர்கள் முதல் குழு தாயகம் திரும்பியதால் தகவல் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. ஓகேவா? அப்ப மாலத்தீவு அப்படிங்கிறதுடைய உள்ள இருங்க கிளாஸ் இருக்கு, உள்ள இருங்க. ஸோ மாலத்தீவு அப்படிங்கிறதுடைய அதிபர் யாரு அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா முகமது அப்பாஸ் அப்படிங்கிறவரை ஞாபகம் வச்சுக்கிறோம். சாரி, முகமது மூயிஸ் அவர் தான். அவர் வந்ததுல இருந்தே தமிழகம் அப்படிங்கிறது இந்தியாவுல ஸோ கண்டிப்பாக என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னு சொன்னா, இந்திய ராணுவம் அப்படிங்கிறது எங்க நாட்டை விட்டு வெளியேறணும் அப்படிங்கிறத சொல்லியிருக்கிறாங்க. அந்த அடிப்படையில முதல் குழு அப்படிங்கிறது தாயகம் திரும்பி இருக்கு அப்படிங்கிறத சொல்லியிருக்கிறாங்க. இதுவும் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஸோ அடுத்தாக இறுதியாக என்ன சார் இன்னைக்கு உண்டான கரண்ட் அஃபேர்ஸ்ல ரொம்ப முக்கியமானது அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, ஆறு வார காசா போர் நிறுத்தத்திற்கான முயற்சி. ஏன்னா அக்டோபர் ஏழாம் தேதி சரியாக என்ன பண்ணாங்க, ஆமா இது காசா அப்படிங்கிறது வந்து இஸ்ரேல் மீது தாக்குதல் நடந்துச்சு. ஒரே நாள்ல ஐயாயிரம் ஏவுகணைகள் அப்படிங்கிறத ஏவுனாங்க. அதுக்கு வந்து தொடர்ந்து வந்து பாத்தீங்கன்னா பல்வேறு நாடுகள் அப்படிங்கிறது வந்து எதிர்ப்பு தெரிவிச்சுட்டு வந்தது. அந்த அடிப்படையில அமெரிக்கா ஆதரவு தான் தெரிவிச்சுட்டு வந்தது. ஆனாலும் இப்ப என்ன நடந்திருக்கு அப்படின்னு கேட்டா, அமெரிக்கா அப்படிங்கிறது வந்து காசாவுக்கும் மனிதநேய அடிப்படையில உணவுப் பொருட்கள் வழங்கிட்டு வர்றாங்க. அவங்க ஒரு டெம்பரரி அப்படிங்கிற ஒரு ஹார்பர் அப்படிங்கிறத வந்து காசா அப்படிங்கிற பாலஸ்தீனத்துல நிறுவுறாங்க. ஸோ பைடன் அப்படிங்கிறவர் ரமலான் அப்படிங்கிற உரையில அதிபர் பைடன் வந்து ஸோ அந்த போர் நிறுத்தத்திற்கான முயற்சி செய்கிறோம் அப்படிங்கிறத சொல்லியிருக்கிறார். காசாவோட உயிரிழப்பு இதுவரை முப்பத்தி ஓராயிரத்தி நூத்தி பன்னிரெண்டாக உயர்ந்திருக்கு காசா அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கணும். ஸோ அதே போல பாகிஸ்தான்ல முதன்மை பெண்மணி அதாவது பாகிஸ்தானின் அதிபராக ஞாயிற்றுக்கிழமை பொறுப்பேற்றுக் கொண்ட ஆசிப் அலி சர்தாரியோட மக மகள் தான் இந்த அசிபா புட்டோ. இந்த அசிபா புட்டோ அப்படிங்கிறவங்க நாட்டினுடைய முதல் பெண்மணியாக அறிவிக்கப்படுறார். நாட்டினுடைய முதல் பெண்மணி யாரு அப்படின்னு கேட்டா அந்த அதிபருடைய மகள், சர்தாரியோட மகள் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா அசிபா புட்டோ. அசிபா புட்டோ அப்படிங்கிறது அந்த நாட்டினுடைய முதல் பெண்மணியாக அறிவிக்கப்பட்டிருக்கிறார். இதுவும் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அதுக்கப்புறம் நேபாளம் அப்படிங்கிற நாடு உங்களுக்கு தெரியும், நம்ம அருகாமையில் இருக்கிற நாடு, இந்துக்கள் நாடு, புனித நாடு அப்படின்னு சொல்லுவாங்க. இந்துக்களின் புனித நாடுன்னா நேபாளம். நேபாளத்துல நாடாளுமன்றத்துல நாளை நம்பிக்கை கோரும் அப்படிங்கிறது, நம்பிக்கை அப்படிங்கிறது வந்து கோரும் அப்படின்ற பிரதமர். ஸோ பிரதமர் அப்படிங்கிறது யாரு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அங்கே நேபாளத்தில் ஆளும் கூட்டணியில் மாற்றம் ஏற்பட்டுள்ளதை அடுத்து தன் மீது நம்பிக்கை கோரும் தீர்மானத்தை பிரதமர் புஷ்ப கமல் தாகுல் பிரசண்டா, புஷ்ப கமல் தாகுல் பிரசண்டா அவர் தான் அந்த நேபாளத்தினுடைய தற்போதைய பிரதமராக இருக்கிறார். இது முக்கியமானது. இறுதியாக நேட்டோ தலைமையகத்தில் ஏற்பட்ட இது ஏற்றப்பட்டது ஸ்வீடனுடைய கொடி. ஸோ நேட்டோ அமைப்பு அப்படிங்கிறது தெரியும், ரொம்ப முக்கியமானது. North Atlantic Treaty Organization it is very very important. NATO நாடுகள் அப்படிங்கிறது வந்து உக்ரைனுக்கு உதவி கொண்டிருக்கிறது, ரஷ்யாவுக்கு எதிர்ப்பு தெரிவித்துக் கொண்டிருக்கிறது, புதிதாக நாடுகள்லாம் சேர்ந்துகிட்டு இருக்கு. அந்த அடிப்படையில் நேட்டோ அப்படிங்கிறது அதோட தலைமையகத்துல ஏற்றப்பட்டது ஸ்வீடன் கொடி. நேட்டோட தலைமையகம் எங்க இருக்கு அப்படின்னு கேட்டா பிரிசல்ஸ் அப்படிங்கிறது பெல்ஜியத்துல பிரிசல்ஸ்ல இருக்கு. ஸோ அங்க வந்து ஸ்வீடனோட நாட்டினுடைய கொடி ஏற்றப்பட்டிருக்கிறது. இதுவும் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஸோ இன்னைக்கு உண்டான current affairs ல ரொம்ப முக்கியம் இதுதான். கடைசியாக இறுதியாக ரொம்ப ரொம்ப முக்கியமானது ஆஸ்கர் அவார்டு. இது எத்தனையாவது ஆஸ்கர் அவார்டு அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. ஸோ இதுவும் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. தொண்ணூத்தி ஆறாவது ஆஸ்கர் அவார்டு அப்படிங்கிறது லாஸ் ஏஞ்சல்ஸ் அப்படிங்கிற நகரில் கொடுத்துருக்குறாங்க, அமெரிக்காவுடைய லாஸ் ஏஞ்சல்ஸ். இதுல அதிகமான விருதுகளை பெற்ற முதல் திரைப்படம் அப்படிங்கிறது ஏழு ஆஸ்கர் அவார்டுகளை பெற்றிருக்குது ஓப்பன் ஹைமர். இந்த ஓப்பன் ஹைமர் அப்படிங்கிற படம் ஏழு ஆஸ்கர் விருது வாங்கியிருக்கு. சிறந்த இயக்குனர் அந்த திரைப்படத்துக்கு தான் கிறிஸ்டோபர் நோலன் அப்படிங்கிறவர் வாங்கியிருக்கிறார். சிறந்த நடிகர் அப்படிங்கிறது கிளியன் மார்ஃபி. கிளியன் மார்ஃபி அப்படிங்கிறவர் the best actor அப்படிங்கிறதுக்கு வாங்கியிருக்கிறார். அதே மாதிரி the best actress அப்படிங்கிறதுக்கு எம்மா ஸ்டோன், எம்மா ஸ்டோன் அப்படிங்கிறவங்க வாங்கியிருக்கிறாங்க. ஸோ குறிப்பாக ஓப்பன் ஹைமர் அப்படிங்கிறது ஏழு ஆஸ்கர் அவார்டு வாங்கிறது வாங்கியிருக்கு அப்படிங்கிறது. ஸோ ஓப்பன் ஹைமர் அப்படிங்கிறது வந்து கிட்டத்தட்ட வந்து சிறந்த திரைப்படத்துக்கான விருது, சிறந்த இயக்குனருக்கான விருது கிறிஸ்டோபர் நோலன், அதுவும் ஓப்பன் ஹைமர் தான். சிறந்த நடிகர் கிளியன் மார்பி, அதுவும் ஓப்பன் ஹைமர் தான். ஆனால் சிறந்த நடிகை மாத்திரம் எம்மா ஸ்டோன். அது வந்து பார்த்தீங்கன்னா so poor things, poor poor things அப்படிங்கிற திரைப்படத்துக்கு வேற படங்க. ஆக்சுவலா ஆக்ட்ரஸ் வந்து வேற படம். எம்மா ஸ்டோன் அப்படிங்கிறது புவர் திங்ஸ் அப்படிங்கிறதுக்கு வாங்கியிருக்கிறாங்க. ஸோ ஹாலிவுட் பிரமாண்ட இயக்குனருக்கு முதல் ஆஸ்கர், இந்த முதல் ஆஸ்கர் அப்படின்னு சொல்லப்படுகிறது. யார் இந்த ஓப்பன் ஹைமர்? இரண்டாம் உலக போர் காலகட்டத்தில் பிரிட்டன் கனடாவுடன் இணைந்து அணுகுண்டுகளை தயாரிக்கும் இந்த மன்ஹூட்டன் மன்ஹாட்டன் சாரி மன்ஹாட்டன் திட்டத்தை அமெரிக்கா முன்னெடுத்து முன்னெடுத்தது. இத்திட்டத்தில் அமைக்கப்பட்ட லாஸ் அலமோஸ் ஆய்வகத்தின் இயக்குநராக பணியாற்றியவர் தான் ஜே ராபர்ட் அந்த ஓப்பன்ஸ் ஹைமர். இவர் தலைமையிலான விஞ்ஞானிகள் குழு தயாரித்த அணுகுண்டு தான் ஜப்பான் நாகசாகி மற்றும் ஹிரோஷிமாவில் லட்சக்கணக்கான மக்களின் உயிரை பறித்தது. ஸோ இவர் தான் ஓப்பன் ஹைமர். யாரு அப்படின்னு கேட்டா மன்ஹாட்டன் அப்படிங்கிற திட்டம். ஸோ அமெரிக்கா வந்து பார்த்தீங்கன்னா ஜப்பானை அழிச்சதுக்கு, ஹிரோஷிமா நாகசாகி அழிச்சதுக்கு அந்த அந்த குண்டு தயாரிச்சதுல ஒரு இயக்குனராக இருந்திருக்கிறார் அப்படிங்கிறத ஞாபகம் வச்சு. இதுவும் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இன்னைக்கு உண்டான current affairs அப்படிங்கிறத நடத்தி முடிச்சிருக்கிறோம். ஸோ தொடர்ந்து இது போன்ற உங்களுடைய வகுப்புகள், வினாடி வினா, ஸோ தினசரி தேர்வு, அந்த மாதிரி இருக்கக்கூடிய வாரத்தில் இரண்டு நாள் திருப்புதல் தேர்வு, இந்த எண்பத்தி எட்டு நாட்கள்ல நான் group 4 அப்படிங்கிறதுல ஜெயிக்கணும். ஆர் வந்து பார்த்தீங்கன்னா வருகிற group one, group two, U P S C, bank, S S C, R R B போன்ற தேர்வுகளில் ஜெயிக்கணும்னு சொன்னால் ஸோ ஒட்டுமொத்த தென்றல் ஐஏஎஸ் அகாடமியோட வகுப்புகள் எல்லாம் பாருங்க. ஸோ நிச்சயமாக வெற்றி கிடைக்கும். So thank you so much. Have a nice day.